அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஆஷூராவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. முஹர்ரம் மாதம் பிறை பத்து. நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் பன்னிரண்டு விதமான பரக்கத்தின் வாசல்களை அல்லாஹ் திறக்கின்றான். பன்னிரண்டு விதமான பாக்கியங்களை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அது முஹர்ரம் மாதம். இது அல்லாஹ்வினுடைய மாதம். இந்த முஹர்ரம் மாதம் இன்று பிறை பத்து ஆஷூராவுடைய நாளாக இருக்கின்றது. யார் இன்றைய தினத்தில் நோன்பு நோற்றிருக்கிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா கடந்த ஒரு வருடத்தினுடைய சென்ற வருடத்தினுடைய அந்த பாவத்தை அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக மன்னிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. பன்னிரண்டு விதமான பாக்கியங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ. பன்னிரண்டு விதமான பரக்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாபல் கைரி வ அப்வாபஸ் ஸலாமதி வ அப்வாபஸ் சிஹதி வ அப்வாபன் நிஅமதி வ அப்வாபல் பரக்கதி வ அப்வாபல் குவதி وأبواب المودة وأبواب الرحمة وأبواب الرزق وأبواب العلم وأبواب المغفرة وأبواب الجنة يا أرحم الراحمين. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். اللهم افتح لي أبواب الخير وأبواب السلامة وأبواب الصحة وأبواب النعمة وأبواب البركة وأبواب القوة وأبواب المودة وأبواب الرحمة وأبواب الرزق وأبواب العلم وأبواب المغفرة وأبواب الجنة يا أرحم الراحمين என்ற இந்த துஆவை ஓதினால் இந்த பன்னிரண்டு விதமான பாக்கியங்களும் கிடைக்கும்.